ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
இப்போ SRIMAD பாகவதம் பிரதம ஸ்கந்தம் பிரதம அத்தியாயத்திலிருந்து முதல் ஸ்லோகத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது பரம்பொருளை பற்றினது. இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், அதனால இதை கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்க்கலாம்.
ஜன்மாதஸ்ய யதோன்வயாதிதரதச்சார்த்தேஷ்வபிஜ்ஞஸ்வராட் தேனே பிரம்மஹ்ருதாய ஆதிகவயே முஹ்யந்தி யத்சூரயः. தேஜோ வாரிமிருதாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷா தாம்னா ஸ்வேன சதா நிரஸ்தகுஹகம் சத்யம் பரம் தீமஹி. சத்யம் பரம் தீமஹி, அந்த சத்தியமான பரம்பொருளை நாங்கள் தியானம் பண்ணுகிறோம் அப்படின்னு கடைசியில் சொல்றார். அந்த பரம்பொருள் எப்படிப்பட்டது அதைத்தான் முதல் வரிகளில் சொல்கிறார். ஜன்மாத்யஸ்ய, ஜன்மாதி அஸ்ய, அஸ்ய என்றால் இந்த பிரபஞ்சத்தினுடைய, இந்த அனந்தகோடி பிரம்மாண்டங்களுடன் கூடிய இந்த பிரபஞ்சத்தின் ஜன்மாதி சிருஷ்டி முதலானவை. சிருஷ்டி ஸ்திதி நாசம் என்பார்கள் இல்லையா? அதாவது அதனுடைய ஜனனம், அதனுடைய பரிபாலனம், கடைசியில் பிரளயத்தில் அதனுடைய நாசம், இதெல்லாமே யதக யாரிலிருந்து உண்டாகிறதோ அப்படிப்பட்ட பரம்பொருளை நாங்கள் தியானம் பண்ணுகிறோம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்வயாத் இதரதக ச, அன்வயாத் என்றால் தொடர்ந்திருக்கையால், அதாவது இந்த படைத்த பிரபஞ்சத்தில் எல்லா வஸ்துக்களிலும் அவர் அமைந்திருக்கார். அப்படி இந்த ஜகத்தாகவே அவர் இருக்கார். இனி இந்த ஜகத்தை படைத்தவரானதினால் அதிலிருந்து வேறுபட்டும் இருக்கிறார். அதைத்தான் இதரதக ச என்று. அப்படி அவரே ஜகத்தாகவும் இருக்கார், ஆனால் ஜகத்திலிருந்து வேறுபட்டும் இருக்கார்.
அர்த்தேஷு அபிஜ்ஞஹ,
அர்த்தேஷு அபிஜ்ஞக, எல்லா வஸ்துக்களிலுமே அபிஜ்ஞக என்றால் அறிவாக இருக்கிறார். நாம் யாரை நான் நான் என்று நினைக்கிறோமோ அந்த அறிவாக அவர் இருக்கிறார்.
ஸ்வராட்,
ஸ்வராட் என்றால் ஸ்வயமாக பிரகாசிக்கக்கூடியது. இந்த உலகத்தில் எவ்வளவோ பிரகாசிக்கிற வஸ்துக்கள் இருக்கு, ஆனால் அவைக்கெல்லாம் பிரகாசம் கொடுப்பதே இவர்தான். ஆனால் இவருக்கு பிரகாசம் யாருமே தர வேண்டாம், இவர் சுயமாக பிரகாசிக்கிறார்.
தேனே பிரம்மஹிருதாய ஆதி கவயே,
ஆதிகவையே ஆதிகவியான அந்த பிரம்மாவுக்கு யஹ யாரொருவன் ஹிருதா தன்னுடைய சங்கல்பத்தினாலேயே பிரம்ம அந்த வேதத்தை தேனே கொடுத்தாரோ பகிர்ந்தாரோ. முஹ்யந்தி யத் சூரயஹ எது ஏதொன்றில் சூரியக முஹ்யந்தி, சூரியக என்றால் ரொம்ப படித்தவர்கள் கூட பண்டிதர்கள் கூட முஹ்யந்தி அவர்கள் மோகித்து போகிறார்கள். இந்த பிரம்மத்தின் சொரூபம் என்ன என்று தெரியாததால் அவர்கள் கூடி மோகித்து போகிறார்கள். தேஜோவாரி மிருதாம் யதா வினிமயோ, தேஜோவாரி மிருதாம் அக்னி ஜலம் மண் இவைக்குள் வினிமயக யதா ஒன்றை மற்றொன்றாய் நினைக்கிறார்களோ. எப்படி பாலைவனத்தில் நாம் கானல் ஜலத்தை பார்த்து ஜலம் இருப்பதாக நினைக்கிறோமோ, எப்படி ஒரு தண்ணீர் துளியை பார்த்து நீர்த்துளியை பார்த்து முத்து என்று நினைக்கிறோமோ, அது எந்த மாயாசக்தியால் நாம் அப்படி நினைக்கிறோமோ. யத்ர த்ரிசர்கோ மிருஷா, யத்ர ஏதொரு மாயாசக்தியால் த்ரிசர்கக இந்த திரிகுணத்தால சத்வம் ரஜஸ் தமஸ் என்கிற மூன்று குணங்களால் உண்டாக்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்தை அம்ருஷா இது எப்போதுமே இருக்கக்கூடியது என்று தவறாக புரிந்து கொள்கிறோமோ. தாம்னா ஸ்வேன சதா நிரஸ்த குஹகம், ஸ்வேன தாம்னா தன்னுடைய மகிமையால், சதா எப்போதும் நிரஸ்த குஹகம் யாருடைய அந்த மகிமையால் நிரஸ்த குஹகம் அந்த மாயையை போக்குபவராகவும் யார் இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட சத்தியம் பரம் சத்தியமானது எப்போதும் இருக்கக்கூடியதான பரம் அந்த பரம்பொருளை தீமகி நாங்கள் தியானம் பண்ணுகிறோம். அப்போ இந்த பிரபஞ்சத்தின் சிருஷ்டி சம்ரட்சணம் நாசம் இவையெல்லாம் யார் செய்கிறார்களோ, யார் ஜகத்தாகவும் இருக்கிறார் ஆனால் அதே சமயம் ஜகத்திலிருந்து வேறுபட்டும் இருக்கிறாரோ, ஜகத்தில் இருக்கும் அனைத்திலும் நான் நான் என்கிற அறிவாக இருக்கிறாரோ, யார் சுயமாக பிரகாசிப்பவராக இருக்கிறாரோ, யார் முதன் முதலில் பிரம்மாவுடைய ஹிருதயத்தில் வேதங்களை பகிர்ந்து கொடுத்தாரோ, அக்னியில் ஜலமும் ஜலத்தில் ஸ்தலமும் தோன்றுவது போல் யாருடைய மாயாசக்தியால் இந்த பிரபஞ்சம் எப்போதுமே நாசமில்லாமல் இருக்கும் என்று நாம் தப்பாக நினைக்கிறோமோ, ஆனால் யாருடைய மகிமையால் இந்த மாயை நீங்க பெற்று இந்த பிரபஞ்சம் அனித்தியமானது என்று தெரிந்து கொள்கிறோமோ, அப்படிப்பட்ட அந்த நாசம் என்பதே இல்லாத அந்த பரம்பொருளை நாங்கள் தியானம் பண்ணுகிறோம்.
முதல் ஸ்லோகத்துல அந்த பரம்பொருளை பத்தி சொன்னார். இனி அடுத்த ஸ்லோகத்துல பாகவதத்தின் மகிமையவும் அதை இயற்றிய வியாச பகவானையும் பற்றி சொல்கிறார். தர்ம புரோஜித கைதவோத்ர பரமோ நிர்மத்சராணாம் சதா வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம். ஸ்ரீமத்பாகவதே மகாமுனிகிருதே கிம் வா பரைரீஸ்வரः சத்யோ ஹிருத்யவருத்யதேத்ர கிருதிபிः சுஸ்ரூஷுபிஸ்தக்ஷணாத். ஸ்ரீமத் பாகவதே மகாமுனிகிருதே, முனிவர்களில் சிரேஷ்டரான அந்த வியாச முனியால் எழுதப்பட்டதும் ஸ்ரீமது அழகானதுமான அந்த பாகவதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதை கேட்பதால் என்ன கிடைக்கும்? தர்மத்தை பத்தி சொல்லியிருக்கு. கள்ளம் கபடமில்லாத சத்துக்கள், நல்ல மனிதர்கள் அனுஷ்டிப்பதான தர்மம், பலத்தை எதிர்பார்க்காத, அதாவது ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத பக்தி மார்க்கத்துடன் கூடின தர்மம், அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கு. அதை கேட்பதால் என்ன கிடைக்கிறது? சத்திய வஸ்துவான பிரம்மத்தை பற்றி தெரிந்து கொள்கிறோம், பரமாத்மாவை பற்றி தெரிந்து கொள்கிறோம். அப்படி அவரை பற்றி தெரிவதால் என்ன லாபம்? அது வாஸ்தவமானது, சத்தியமானது, என்னைக்கும் நிலைத்து நிற்கக்கூடியது. சிவதம் மங்களத்தை தருவது, தாபத்ரயோன்மூலனம் தாபத்ரயங்களை போக்கக்கூடியது. தாபத்ரயம் என்றால் என்ன? சாதாரணமாக மனிதனுக்கு மூணு விதத்தில் தான் கஷ்டங்கள் வருகிறது. ஒன்று ஆத்தியாத்மிகம், அவனுடைய உடலுக்கு வருகிற நோய்கள் அல்லது மனதில் வரும் கவலைகள், டிப்ரெஷன், இப்படி. அடுத்தது ஆதி பௌதிகம், மற்ற பிராணிகளிலிருந்து வருவது, மற்றவர்கள் நம்மை டார்ச்சர் பண்ணுவது, இப்படியெல்லாம். அடுத்தது தெய்வத்தின் செயல்களால் வருவது ஆதி தெய்வீகம், அதாவது பிரளயம் அல்லது நமக்கு பிடித்தவர்களின் மரணம், இப்படியெல்லாம். அப்போ பாகவத சிரவணத்தால் இவையெல்லாம் வராமல் இருக்குமா? அப்படி இல்லை, இவைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அவையை நாம் எதிர்கொள்ளும் பக்குவம் கிடைக்கும். அடுத்தது சொல்கிறார், ஹிருதிபிகி சுஸ்ரூஷுபிகி தட்சணாத் ஹிருதி ஈஸ்வரக சத்ய அவருத்தியதே. யாரெல்லாம் புண்ணியம் பண்ணின ஜனங்கள் இந்த பாகவதத்தை ஸ்ரவணம் பண்ணுகிறார்களோ, புண்ணியம் பண்ணினவர்களால் தான் இதை சிரவணம் பண்ண முடியும். அந்த பாக்கியம் அவர்களுக்கு மட்டுமே கிட்டும்.
அப்படிப்பட்டவர்களுடைய ஹிருதயத்தில் தட்சணமே உடனடியாகவே அந்த ஸ்ரீஹரி வந்து அமர்ந்து விடுகிறாராம். அது எப்படி? பகவானின் கதைகளை கேட்க கேட்க மனது அவரையே நினைக்கிறது, மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றுகிறது. மனம் அடங்கி பகவானிலேயே லயித்து விடுகிறது. அப்போ பகவான் நம்ம ஹிருதயத்தில் வந்திருப்பதால் தானே இதெல்லாம் நடக்கிறது. அதனால் கேட்கிறார், பரைஹி கிம், அதனால் மற்ற சாஸ்திரங்கள் என்ன பலம்? வேறு ஏதாவது சாஸ்திரத்தால் பகவானை இவ்வளவு சீக்கிரம் அடைந்து விட முடியுமா? இனி மூணாவது ஸ்லோகம். நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாதமிருதத்ரவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுரஹோ ரசிகா புவி பாவுகாஹ. ரெண்டாவது ஸ்லோகத்தில் சொன்னார், பாகவதம் தான் எல்லா சாஸ்திரங்களையும் விட மேன்மையானது. அது மட்டுமா, மூணாவது ஸ்லோகத்தில் எல்லா சாஸ்திரங்களுடைய சாராம்சமும் இந்த பாகவதம் தான் என்று சொல்கிறார். இதில் நம்ம எல்லாம் ஹே பாவுக்காக, புவி ரசிக்காக அப்படின்னு கூப்பிடுறார். பாவுக்காகனா பகவானை ஆராய்ந்து அறியும் தன்மை உள்ளவர்களே, ரசிக்காக ரசிக்க தெரிந்தவர்களே. அந்த பாகவதமானது எப்படிப்பட்டது? நிகம கல்ப தரோஹோ பலம். நிகமம் என்றால் வேதம், அது ஒரு கல்ப விருட்சம் என்கிறார். சாதாரணமாக கல்ப விருட்சம் என்றால் நாம் எதை ஆசைப்பட்டாலும் தரும். வேதமும் அப்படியே. அதனால் வேதத்தை ஒரு கல்ப விருட்சமாக சொல்கிறார். அதில் உண்டான பழம்தான் இந்த பாகவதம். எப்படி மரத்தின் ரசம் பூரா அதனுடைய பழத்தில் இருக்குமோ அப்படி இந்த பாகவதமும் வேதத்தின் ரசம் ஆகிறது. அந்த பழத்தை சுக பிரம்ம ரிஷி ஆகிற கிளி கொத்தி தானும் ரசித்து லோக உபகாரத்துக்காக மற்றவர்களுக்கும் கொடுத்தாரல்லவா? அப்படி சுகமுகாத் அமிர்த திரவ சம்யுதம், சுகமுகத்திலிருந்து ஒழுகி வரும் அமிர்தத்தை நீங்கள் திருப்பியும் திருப்பியும் பானம் செய்வீர்களாக. முகுகு முகுகு பிபத, திருப்பியும் திருப்பியும் குடியுங்கள் என்கிறார். அப்படி முதல் மூன்று ஸ்லோகங்களில் பரம்பொருளையும் பாகவத மகிமையும் சொல்லிவிட்டு நாலாவது ஸ்லோகம் முதல் கதை சொல்ல தொடங்குகிறார். நாம் முதல் வீடியோவில் பார்த்தோம், முதலில் சுகமகர்ஷி பரீட்சித்துக்கு பாகவதம் சொன்னார். அதனால் பரீட்சித்து முக்தி அடைந்தார். அதற்கு கொஞ்ச காலத்துக்கு பிறகு கலியுகம் ஆரம்பமாகிவிட்டது. கலியின் தோஷங்களிலிருந்து தப்பிப்பதற்காக சௌனகாதி முனிகள் நைமிஷாரண்யத்தில் ஒரு பெரிய யாகம் நடத்தினார்கள். நாலாவது ஸ்லோகத்திலிருந்து அதை பற்றி சொல்கிறார். நைமிஷே நிமிஷக்ஷேத்ரே ரிஷய சௌனகாதயः சத்ரம் ஸ்வர்காய லோகாய சஹஸ்ர சமமாசத.
நைமிஷம் என்று பெயரான அனிமிஷ க்ஷேத்ரே, அதாவது விஷ்ணுவின் க்ஷேத்திரம் இருக்கும் புண்ணிய தேசத்தில் தான் இந்த யாகம் நடந்தது. இந்த இடத்தை எப்படி தேர்ந்தெடுத்தார்கள் என்றால், முனிகள் பிரம்மாவிடம் பிரார்த்தனை பண்ணினார்களாம், கலிபாதை இல்லாமல் தபஸ் பண்ண ஓர் இடம் சொல்லித் தாருங்கள். பிரம்மா தனது மன சங்கல்பத்தால் ஒரு ரதத்தின் சக்கரத்தை பண்ணி அதை உருட்டி விட்டாராம். அந்த சக்கரம் எந்த இடத்தில் உடைகிறதோ அந்த இடத்தில் தபஸ் பண்ணுங்கள் என்றாராம். அப்படி அந்த சக்கரம் அல்லது நேமி சீர்ணமான இடம்தான் நைமிஷாரண்யம். இந்த நைமிஷாரண்யத்தில் தான் சௌனகன் முதலாய ரிஷிகள் விஷ்ணுபதம் அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு தீர்க்க சத்திரம், தீர்க்கம் என்றால் நீளமானது, ஆயிரம் வருஷம் நடத்த வேண்டியதான ஒரு யாகத்தை தொடங்கினார்களாம். இனி அஞ்சாவது ஸ்லோகம். தயேகதாத்து முனையஹ பிராதர்ஹுதஹுதாக்னேயஹ சத்கிருதம் சூதமாசீனம் பப்ரச்சூரிதமாதராது. ஒரு நாள் சௌனகாதய முனிகள் பிராத ஸ்நானம், நித்திய கர்மங்கள் எல்லாம் முடிந்துவிட்டு அக்னிஹோத்திரமும் முடித்துவிட்டு இருக்கும்போது உக்ரஸ்ரவஸ் என்கிற சூதர் அங்கு வந்தார். சூதன் என்பவர்கள் புராணங்களையும் மற்ற சாஸ்திரங்களையும் நன்கு படித்தவர்கள். சூத பௌராணிகன் என்று இவர்களை சொல்வார்கள். அதனால் யாகங்களில் ஹோமம் எல்லாம் முடிந்த பிறகு மத்தியானங்களில் அங்கே கூடி இருக்கிறவர்களுக்கு அந்த சூதன் பகவத் கதைகளை சொல்வார்கள். இந்த உக்ரஸ்ரவஸ் என்பவர் ரோமஹர்ஷணன் என்கிற பெருமை வாய்ந்த சூதரின் மகன். இவர்கள் இரண்டு பேருமே வியாசமுனியின் சிஷ்யர்களும் ஆவார்கள். சௌனகாதய முனிகள் அவரை நன்றாக வரவேற்று ரொம்ப ஆதரவுடன் இப்படி கேட்டார்கள். என்ன கேட்டார்கள்? அது ஆறாவது ஸ்லோகத்தில். ரிஷய ஊச்சுஹு த்வயா கலு புராணானி சேதிஹாசானி சானக ஆக்யாதானப்யதீதானி தர்மசாஸ்திராணி யான்யுத. ரிஷிய ஊச்சுஹு என்றால் ரிஷிகள் சொன்னார்கள், ஹே பாபமில்லாத சூதரே, அதாவது பரிசுத்தமான அந்தரங்கத்துடன் கூடியவரே, உங்களுக்கு மகாபாரதம் முதலான இதிகாசங்களும் மற்ற புராணங்களும் தர்மசாஸ்திரங்களும் நன்றாக தெரியுமே. தெரிவது மட்டும் அல்லாமல் மற்றவர்க்கு அவைகளின் அர்த்தத்தை விவரித்து சொல்லவும் தெரியுமே. இனி ஏழாவது ஸ்லோகம். யானி வேதவிதாம் சிரேஷ்டோ பகவான் பாதராயணஹ அந்யே ச முனயः சூத பராவரவிதோ விதுஹு. பகவான் பாதராயணக, அதாவது வியாச பகவானை சொல்றான். அந்த வியாச பகவானின் சிஷ்யராக இருந்ததுனால அவர் வித்வான்கள்லேயே சிரேஷ்டர். அவருக்கு என்னவெல்லாம் தெரியுமோ அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதுபோல இந்த பகவானின் சகுண நிர்குண ரூபங்களை, அதாவது உருவம் உள்ள பகவான், உருவம் இல்லாத பிரம்மம், இதை பற்றி எல்லாம் நன்றாக தெரிந்த மற்ற முனிவர்கள் இவர்கள்கிட்ட இருந்தும் உங்களுக்கு தெரிந்திருக்குமே.
வேத த்வம் சௌம்ய தத் சர்வம் தத்வத்தஸ்ததனுக்ரஹாத் ப்ரூயு ஸ்னிக்தஸ்ய சிஷ்யஸ்ய குரவோ குஹ்யமப்யுத. அப்படிப்பட்ட ஆச்சாரியர்களுடைய எல்லாம் அனுகிரகம் உங்களுக்கு இருப்பதால் அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் உங்களுக்கும் தெரிந்திருக்கும் தானே. சாதாரணமாக பிரியமான சிஷ்யர்களிடத்தில் குருநாதர் சொல்லக்கூடாத ரகசியங்களை கூட சொல்வார்களே, அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். தத்ர தத்ராஞ்சசாயுஷ்மன் பவதா யத்வினிஷ்சிதம் பும்சாமேகாந்ததஸ்ரேயஹ தன்ன சம்சிதுமர்ஹசி. இப்போ இவ்வளவு கிரந்தங்களிலும் மனிதருக்கு எது நன்மையை கொடுக்கக்கூடியது என்று நீங்கள் ஆராய்ந்து நிச்சயித்திருப்பீர்கள் தானே, அதை எங்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு இந்த முனிவர்கள் சூதரை கேட்டுக்கொள்கிறார்கள். அப்போ நீங்கள் நினைக்கலாம், எதுக்காக சூதரிடம் கேட்க வேண்டும், நம்மளே படித்து தெரிஞ்சுக்கலாமே. அப்போ அதுக்காக இந்த ஸ்லோகத்தை சொல்றான். பிராயேணால்பாயுஷ சப்ய கலாவஸ்மின் யுகே ஜனாஹ மந்தா சுமந்தமதயோ மந்தபாக்யாஹ்யுபத்ருதாக. இப்போ கலியுகம் வந்துவிட்டது. இந்த கலியுகத்தில் ஜனங்கள் பெரும்பாலும் அல்பாயுஷக, அதாவது அல்பாயுஸ் உள்ளவர்கள், மந்தாக உற்சாகமும் குறைவு, சுமந்தமதேக புத்தியும் குறைவு, மந்த பாக்கியாக பாக்கியமும் கிடையாது, தவிர நோய்களால் வாடுபவர்களாக இருக்கிறார்கள். அதனால் நாங்களே சாஸ்திரங்களை எல்லாம் படித்து தெரிந்து கொள்ளும் நிலையில் இல்லை என்று சொல்றார். பூரீணி பூரி கர்மாணி ஸ்ரோதவ்யானி விபாகசஹ அத சாதோத்ரயத் சாரம் சமுத்ருத்ய மனீஷயா ப்ரூஹிண ஸ்ரத்ததானானாம் ஏனாத்மா சம்பிரசீததி. தவிரவும் படிக்க வேண்டிய சாஸ்திரங்களோ எக்கச்சக்கமா இருக்கு. அதனால் எது சிறந்ததோ அதை, எதை அறிந்தால் மனம் காமம் குரோதம் முதலான தோஷங்கள் விலகி சாந்தமாகுமோ அதை நீங்கள் உங்கள் சூஷ்ம புத்தியால் சாஸ்திரங்களிலிருந்து கடைந்தெடுத்து எங்களுக்கு சொல்வீராக. நாங்கள் இதை கேட்க ரொம்ப ஆவலோடு இருக்கிறோம் அப்படின்னு இந்த சௌனகாதிய முனிகள் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறார். இப்போ இந்த சௌனகாதி முனிகள் எப்படி ரொம்ப பொலைட்டா சூதரிடம் கேட்கிறார்கள் என்று பாருங்கள். அந்த காலத்திலும் எவ்வளவு மரியாதையாக இவர்கள் எல்லாம் தவம் செய்யும் முனிவர்கள் ஆனால் கூடி எவ்வளவு பவ்யமாக பேசுகிறார்கள். இப்போ பன்னிரெண்டும் பதிமூணும் ஸ்லோகங்கள். சூத ஜானாசி பத்ரம் தே பகவான் சாத்வதாம் பதிஹி தேவக்யா வசுதேவஸ்ய ஜாதோ யஸ்ய சிகீர்ஷயா.
தன்ன சுஸ்ரூஷமாணானாம் அர்ஹஸ்யங்கானுவர்ணித்தும் யஸ்யாவதாரோ பூதானாம் க்ஷேமாயச்ச பவாயச்ச. ஹே சூதரே, உங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும்னு முதல்ல சொல்றான். பகவான் எப்போதும் பக்தர்களை காப்பாற்றுபவன் அல்லவா? அந்த பகவான் எதற்காக வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக பிறந்தார்? சாதாரணமாக பகவானின் அவதாரம் சகல பிராணிகளின் ரட்சிக்கும் அபிவிருத்திக்காகவும் தானே. அந்த பகவானின் லீலைகளையும் அவதார கதைகளையும் எங்களுக்கு விவரமாக சொல்லுங்கள், நாங்கள் கேட்க ஆவலாக இருக்கோம் அப்படின்னு சொல்றோம். நீ பதினாலாவது ஸ்லோகம். ஆபன்ன சம்ஸ்ருதிம் கோரா யன்னாம விவசோ கிருணன் தத சத்யோ விமுச்சேத யத் பிபேதி ஸ்வயம் பயம். இந்த பகவானுடைய மகிமையாகப்பட்டது ரொம்ப அதிசயம்தானே. சம்சாரத்தில் கிடந்து உழல்பவன் அந்த பகவத் நாமத்தை உச்சரிச்ச க்ஷணத்திலேயே அவனுக்கு சம்சாரத்திலிருந்து விடுதலை கிடைத்து விடுமே. இந்த பகவானுடைய நாமத்தை கேட்பதற்கு அந்த பயம் கூடி பயப்படுமே, அதாவது பயஸ்வரூபமான யமன் கூடி பயப்படுவானே அப்படிங்கிறான். இப்படி பகவானுடைய மகிமையை சொன்ன பிறகு அடுத்த ஸ்லோகத்துல அந்த பகவத் பாதத்தை ஆசிரியத்திருக்கும் முனிவர்கள் கூட எவ்வளவு பெருமை வாய்ந்தவர்கள் என்று சொல்கிறார். யத் பாத சம்ஸ்ரயா சூத முனய பிரசமாயனாக சத்ய புனந்தியபஸ்பிருஷ்டாக ஸ்வர்துன்யாபோனு சேவையா. இந்த பகவானை ஆசிரியத்திருக்கும் முனிவர்களின் பாதங்களில் நமஸ்கரித்தால் அந்த க்ஷணத்திலேயே நாம் புனிதமாகி விடுவோம். கங்கா ஸ்நானம் பண்ணினால் கூட இவ்வளவு சீக்கிரம் புனிதமாகி விட முடியாது. கங்காஜலம் கூட தீர்க்ககால சேவையால தான் புனிதம் பண்ணுகிறது. ஆனால் இந்த முனிவர்களோ அந்த க்ஷணத்திலேயே நம்மளை புனிதமாக்கி விடுவார்கள். அப்படி பகவான் மட்டுமல்ல, பகவானை ஆசிரியத்திருக்கும் முனிவர்களின் பெருமையும் இவ்வளவு அப்படிங்கிறார். இனி பதினாறும் பதினேழும் ஸ்லோகம் சேர்த்து பார்க்கலாம். கோவா பகவதஸ்தஸ்ய புண்ணியஸ்லோகேட்ய கர்மணஹ சுத்தி காமோ ந ஸ்ருணுயாத் யசக்கலீமலாபகம் தஸ்ய கர்மாண்யுதாராணி பரிகீதானி சூரிபிஹி ப்ரூஹி ந ஸ்ரத்ததானானாம் லீலையா ததத கலாஹ. இந்த ரெண்டு ஸ்லோகங்களிலும் சௌனக முனிவர்கள் சூதரிடம் சொல்கிறார்கள், மன தூய்மை பெற வேண்டும் என்று நினைக்கிற யார்தான் பகவானின் கதைகளை கேட்க ஆசைப்பட மாட்டார்கள்? நாங்களும் ரொம்ப ஸ்ரத்தையுடன் இருக்கிறோம் பகவானுடைய சரித்திரங்களை கேட்பதற்கு. இனி பதினெட்டும் பத்தொன்பதும் சேர்த்து பார்க்கலாம். அதாக்யாஹி ஹரே தீமன் அவதார கதாசுபாஹ லீலா விததத ஸ்வைரம் ஈஸ்வரஸ்யாத்ம மாயையா வயம் து ந விதிருப்யாம உத்தம ஸ்லோக விக்ரமே யட்சுண்வதாமிரசஜானாம் ஸ்வாது ஸ்வாது பதே பதே.
பகவானுடைய கதைகளை எத்தனை தரம் கேட்டாலும் திருப்தி வருமா? ஒவ்வொரு வரியிலும் சுவாது மிகையாகி கொண்டுதானே போகும். சுவாது சுவாது பதே பதே. அதனால் தன்னுடைய மாயா சக்தியால் அவர் செய்த லீலைகளையும் அவதார கதைகளையும் எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்றான். இனி இருபதாவது. கிருதவான் கில வீர்யாணி சஹ ராமேண கேசவஹ அதிமர்த்தியானி பகவான் கூட கபட மானுஷஹ. அப்ப இந்த ஸ்லோகத்துல பகவான கூட கபட மானுஷக அப்படின்னு சொல்றார். பகவான் எல்லாருடைய ஹிருதய குகையிலும் மற்ற ஒருவருக்கும் தெரியாமல் ஒளிந்திருப்பதால் அவரை யாருக்குமே தெரியறதில்லை. அதனால கூட்டக என்கிறார். கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணி மனிதனாக நடித்தாரா, அதனால கபட மானுஷகன்னு சொல்றார். அப்படி மனிதனாக நடித்து தன்னுடைய அண்ணாவான பலராமனோட சேர்ந்துண்டு அவன் என்னவெல்லாம் வீர செயல்களை செய்தான், அதெல்லாம் சாதாரண மனிதர்களால் செய்யக்கூடியதா? நீ இருபத்தோராவது ஸ்லோகம். கலிம் ஆகதமாக்ஞாய க்ஷேத்ரேஸ்மின் வைஷ்ணவே வயம் ஆசீனா தீர்க்கசத்ரேண கதாயாம் சட்சணா ஹரேஹே. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? நாங்கள் இந்த பகவத் கதைகளை கேட்பதற்காகவே தான் இந்த சத்திரத்தை ஆரம்பித்திருக்கிறோம். கலியுகம் வந்துவிட்டதால் அந்த மகாவிஷ்ணுவின் பாதங்களை அடைய வேணும்னு சங்கல்பம் பண்ணிண்டு இந்த விஷ்ணு கஷேத்திரத்தில் தீர்க்க சத்திரத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இப்படி பகவத் கதைகளை கேட்கவே தான் காத்திருக்கிறோம். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். துவம் ந சந்தர்சிதோ தாத்ரா துஸ்தரம் நிஸ்திதீர்ஷதாம் கலிம் சத்வஹரம் பும்சாம் கர்ணதார இவார்ணவம். இப்ப இதுல சொல்றார், எங்களுக்கு வழிகாட்டத்தான் உங்களை பகவான் இங்க அனுப்பி வச்சிருக்கார் அப்படின்னு சந்தோஷப்படுறார். இந்த கலியானது எப்படிப்பட்டது? மனிதர்களின் சத்துவகுணத்தை அபகரித்து விடுகிறது. சத்துவகுணத்தால் உண்டாகும் மன சுத்தியையும் அபகரித்து விடுகிறது. பகவத் குணகீர்த்தனம் அல்லாமல் வேற ஒரு வழியாலும் இந்த கலியை கடக்க முடியாது. அப்படிப்பட்ட கலியாகும் சமுத்திரத்தை எப்படி கடப்பது என்று கவலையோடு இருந்த எங்களுக்கு ஒரு கப்பல்காரன் போல் நீங்கள் பிரத்யட்சமாயிருக்கேன். உங்களை அந்த பகவானே தான் காட்டி தந்திருக்கார் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறார். அடுத்தது இருபத்தி மூணாவது ஸ்லோகம், கடைசி. ப்ரூஹி யோகேஸ்வரி கிருஷ்ணே பிரம்மண்யே தர்மவர்மணி ஸ்வாம் காஷ்டாமதுனோபேதே தர்ம கம் சரணம் கதஹ. கடைசியா ஒரு கேள்வியை கூடி கேட்கிறா. ஸ்ரீகிருஷ்ண பகவான் வைகுண்டத்துக்கு போய்விட்டாரே, யோகேஸ்வரராகவும் பிராமணர்களை ரட்சிப்பவராகவும் தர்மத்தை பரிபாலனை செய்பவராகவும் அவர் இருந்து வந்தார். இப்போ அவர் இல்லை. அப்போ தர்மம் யாரைத்தான் சரணடைவது? தர்மத்திற்கு யார்தான் ஆசிரியம்? இதை நீங்களே எங்களுக்கு சொல்லித்தாருங்கோள் அப்படின்னு சவுனக முனிகள் இந்த சூதரை கேட்கிறா. இதி ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பிரதமஸ்கந்தே நைமிஷியோபாக்யானே பிரதமோத்யாய.
அப்படி இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல பிரதம ஸ்கந்தத்துல பிரதம அத்தியாயம் முடிகிறது. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.